வணக்கம் யூடியூப் உறவுகளே. ஒரு சின்ன பதிவு. ஸோ இன்றைக்கி வந்து டிவிகே தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு ஸோ மதுரையில் பாரபத்தி அப்படின்ற இடத்துல நடக்குது. ஸோ நான் வந்து இப்போ கொஞ்சம் அவுட் ஸ்டேஷனில் இருக்கேன். அங்கேருந்து நான் வந்து ஒரு சின்ன பதிவு போடுறேன். ஸோ இளைய தளபதி விஜய் சார் வந்து இரண்டாவது வருஷம் வந்து அடியெடுத்து வைக்கிறாங்க. ஸோ டிவிகே மாநில மாநாடு நீங்களே லைவில் எல்லா சேனல்லையும் பார்க்குறீங்க. ஸோ மாநாடு நடத்துறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது சும்மா வார்த்தையால் சொல்லிடலாம். ஒரு மாநாடுன்றது மக்கள் அனைவரும் நாலு சைடுலேருந்து வருவாங்க. ஸோ அவங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்க்கணும். ஸோ அவங்களுடைய குடிநீர் தேவைகளை பூர்த்தி பண்ணணும். ஸோ மக்கள் வந்து எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் தனக்கான ஒரு தலைவனை தேடுற, எல்லோரும் சொல்லுவாங்க சினிமாவில் தலைவனை தேடுறாங்க அப்படின்ட்டு. ஆனால் சினிமாவில் தான் தலைவனை தேடுறாங்க எல்லா ஸ்டேட்லேயும். ஸோ அதில் யார் நமக்கான தலைவன் அப்படின்றது, நல்லவர்கள் எங்கே இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. நமக்கு நல்லது செய்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் சரி, அது பிரச்சனை கிடையாது. இங்கே இருந்தால் வரணுன்றதெல்லாம் விதி இல்லை, சரியா? பிறப்பு வந்து ஒரு சரித்திரமாக இருக்கணும், இறப்பு வந்து ஒரு சரித்திரமாக இருக்கணும், பிறப்பு வந்து எப்படினாலும் இருக்கலான்ற மாதிரி அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி. ஸோ ஒரு தலைவன் எங்கேருந்து வரலாம், ஆனால் நல்ல தலைவனாக இருக்கணும். ஸோ அதுக்கு நான் வந்து விஜய் சாருக்கு வந்து சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோ போடல. பொதுவாக நம்ம யாரை நம்ம வந்து தமிழ்நாடு வந்து வந்தாரே வாழ வைக்கும்னு சொல்லுவாங்க. யார் புதுசாக வந்தாலும் அக்செப்ட் பண்ணுவாங்க. யாராவது பிடிச்சா மட்டும்தான் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் காலேஜ் ஸ்கூலில் படிக்கும் போதெல்லாம் நிறைய படங்கள், அவருடைய படங்கள் பார்த்து நான் கடந்து வந்திருக்கேன். ஸோ காதலுக்கு மரியாதை, பிரியமுடல் இதெல்லாம் கடந்த ஸ்கூல் டைமில் நிறைய பார்த்துருக்கோம். ஸோ இப்போ வரைக்குமே தன்னை ஒரு மனிதன் வந்து அப்டேட்டில் வச்சுருக்காரு அப்படின்னா அது மிகப்பெரிய விஷயம். ஸோ எல்லாருக்குமே மக்கள் வந்து அதை கொடுத்துட மாட்டாங்க அந்த கிரெடிட்டை. ஸோ விஜய் சாருக்கு அந்த என்ன சொல்கிறது, மக்களோட சப்போர்ட் வந்து எப்பயுமே இருக்குது. ஸோ என்னோடய சப்போர்ட் விஜய் சாருக்கு இருக்குது. ஏன்னா நான் காலம் கடந்து நான் விஜய் சாரோட ரசிகனாகவும் இருக்கேன். ஸோ அவரோட ஷூட்டிங்லாம் நிறைய நான் பார்த்துருக்கேன். ஸோ அவர் கூட சேர்ந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பெல்லாம் நமக்கு கிடைக்கல. ஸோ பார்த்துருக்கேன், பக்கத்துலேருந்து பார்க்கக்கூடிய வாய்ப்புகள், ஜில்லா, வேட்டைக்காரன், அதுக்கப்புறம் நிறைய படங்கள், சிவகாசி, அதெல்லாம் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ விஜய் சாருக்கு என்னுடைய பெஸ்ட் விஷஸ். ஸோ அந்த மாநாடு சிறப்பாக நடக்கணும், எல்லாம் வல்ல இறைவனை உங்களை மாதிரி நானும் வேண்டிக்கிறேன். ஸோ மக்களுக்கு எந்த ஒரு தொய்வு இல்லாமல், தடை இல்லாமல், மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த மாநாடு நடக்கணும். இன்னும் மாலை நேரத்தில் சிறிது நேரத்தில் தலைவர் வந்துடுவார். ஸோ எல்லாருக்கும் மக்கள் விஜய் சாரை வந்து பார்க்கணுன்ற ஆசை எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அதை வந்து ஒரு நடிகனாக இல்லாமல் தலைவனாக பார்க்கணுன்ற ஆசை நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ இந்த வட்டம் எலெக்ஷன் வந்து பரபரப்பாக போக போகுது. யார் எப்படி அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ யார் ஜெயிப்பாங்க யார் தோப்பாங்கன்னு தான் தெரியாது. ஸோ என்னோடய பெஸ்ட்டு விஷயம் சொல்லணும்னு தோணுச்சு விஜய் சாருக்கு.
So best wishes. Thank you sir. நீங்கள் மென்மேலும் வளரணும், உங்கள் பணி தொடரணும், அரசியல் பணி. ஸோ சினிமா விஷயமும் மக்கள் வந்து சினிமா திரையில இருந்தால் உங்களை பார்த்துருக்காங்க. ஸோ அந்த திரை பயணத்தை நீங்கள் விடக்கூடாது. ஸோ மக்கள்கிட்ட எப்பயுமே நீங்கள் சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்கணும், அரசியலும் சரி சினிமாலையும் சரி. So thank you so much Vijay sir. So நான் ஒரு யூடியூப் சேனல் மதுரை மோகன்ற யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். ஸோ இந்த சேனலில் நான் உங்களை பற்றி பதிவிடுறது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. உங்கள் மாநாட்டுக்கு என்னால் வர முடியல, ஆனால் இருந்தாலும் நான் அடுத்த மாநாட்டுக்கு கண்டிப்பாக நான் வருவேன். ஸோ வர முடியாத சூழ்நிலை வரும். இந்த மாதிரி நிறைய மக்கள் வர முடியாத நிலைமையில இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த பதிவு. கண்டிப்பாக நம்ம விஜய் சாரை சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ எல்லோரும் பி சேஃபாக மாநாடு முடிஞ்சு எல்லோரும் வீட்டுக்கு போங்க. விஜய் சார் அதை தான் சொல்லுவார், அதை தான் வேண்டிக்குவார். ஸோ ஒவ்வொருத்தவங்களுடைய உயிரும் ஒவ்வொருத்தவங்களுடைய நலனும் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இடையில ரெண்டு அசம்பாவிதம் நடந்திருக்கு. அதை நானே பார்த்தேன். இந்த கொடிக்கம்பம் சாஞ்சது, ஒரு பையனுக்கு ஷாக் அடிச்சிருச்சு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஸோ ஒரு மாநாடு நடத்துறதுல எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்றதை லைவ்ல எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. So thank you, thank you so much. Thank you Vijay sir.